உறவினர்களால் பகை உணர்ச்சி ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த பகையிலிருந்து இவன் மேலே தப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி மித்தவங்க புரிஞ்சுக்க கூடிய அமைப்பு, இப்படி எல்லாத்துலேயும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த குழப்பத்திலே இருந்த நீங்கள் இனிமேல் குழப்பத்திலேருந்து நீங்கி மகிழ்ச்சி பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம், அற்புதமான நேரம் இது. மீண்டும் மீடியா துறை, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க இவ்வளோ ஆரோக்கிய குறைவுக்கு அப்புறம் மீண்டும் மீடியாவில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால, அதனால் மீண்டும் நீங்கள் வெற்றி வாய்ப்பை கிட்டக்கூடிய அற்புதமான நேரங்காலமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையும். முன்னேற்றத்தை கொடுத்து ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதால் புது கம்பெனியில் முயற்சி பண்ண வேண்டாம். புது வகையான இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சிக்குங்க. இருக்கிற பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்கிற பிஸ்னஸ் பண்ணுங்க. இந்த தடவை குலதெய்வத்தினுடைய இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடை பண்ணிக்கோங்க. இந்த குலதெய்வத்தின் வழிபாடு மூலியமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் செயலும் செய்து மேலும் பெருவாழ்வு வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். ஐப்பசி மாத பலன்களில் மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு எல்லா கிரக நிலையில் மாற்றம் மாறினாலும் கூட எல்லாமே பிரேக்காக இருக்குது சார். கிட்ட போய் நின்றது, கிட்ட போய் நின்றுன்னு புலம்பிக் கொண்டு இருந்த நீங்கள் புலம்பலிருந்து விடுபடப்பட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஐப்பசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு நீங்கும். மயக்கம், ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பாடு பண்ணும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. விருந்தினர் வருகை உண்டு. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதுபோக இந்த மகர ராசிக்காரங்கள் தொழில்துறையில் இரட்டிப்பு லாபம் உண்டு. இதை செய்யலாமா வேணாமா, இதை ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு குழம்பி கொண்டிருந்தவர்கள் துணிந்து செயல்படுங்கள். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். நெடுநாட்களாக பிள்ளைகள் இல்லாமல் அவஸ்தைப்பட்டவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நெடுநாட்களாக புத்திர பாக்கியத்தில் குறைபாடு உள்ள குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகள்லாம் அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம், அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு ஏற்ற மிகுந்த மாதமாக அமையும். மகர ராசியில் இருந்துக்கிறவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தாலோ அல்லது ஆட்டிசமாக இருந்தாலோ அதற்கு ஒரு தீர்வு கிடச்சி அந்த குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அந்த மாதம் அமைகிறது. நெடுநாட்களாக உங்ககிட்ட வர வேண்டிய பணம் வராமல் இழுத்து கொண்டே இருந்தது, கைக்கு வரக்கூடிய காலகட்டம். ஒரு உறவினர்னால பகை உணர்ச்சி ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த பகையிலிருந்து இவன் மேலே தப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி மித்தவங்க புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு, இப்படி எல்லாத்துலேயும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த குழப்பத்திலே இருந்த நீங்கள் இனிமேல் குழப்பத்திலேருந்து நீங்கி மகிழ்ச்சி பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம், அற்புதமான நேரம் இது. மீண்டும் மீடியா துறை, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க இவ்வளோ ஆரோக்கிய குறைவுக்கு அப்புறம் மீண்டும் மீடியாவில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால, அதனால் மீண்டும் நீங்கள் வெற்றி வாய்ப்பை கிட்டக்கூடிய அற்புதமான நேரங்காலமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையும். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய மேன்மை உண்டு, வெளியூர் பயணம் உண்டு, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உண்டு. மகளோ அல்லது மகன் வீட்டுக்கோ வெளிநாட்டில் போய் இருந்துட்டு வரக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது. நெடுநாட்களாக கால்வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் கால்வலியிலேருந்து விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்தில் லாக்காகி கணவர் வாங்கி எல்லாத்தையும் அழிச்சிட்டாருங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்கிறவங்களாம் அவர் கணவருக்கும் ஒரு வேலை வாய்ப்பும் பொருளாதாரமும் கிடைச்சி அந்த பொருளாதாரம் மூலிமா உங்களுக்கு வேணுங்கிறத செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது உங்களுக்குள்ளது உங்களுக்கு எந்த ரூபத்திலேயாவது வந்துடும், அது யார் மூலிமா போச்சோ அவர்கள் மூலியமாகவே வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக அற்புதமாக மிக ஏற்றமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் கூடுதல் அக்கறை தேவை. சில இதில் மறதிகள் ஏற்படும் என்பதால் அந்த மறதிகளை எந்த எந்த விஷயத்தில் குழப்பம் இருக்குது என்பதை தீர்மானம் பண்ணிக்கொண்டு அடிக்கடி ஒன்றுக்கு மேல் அதை ரீடிங் விடுவது உங்கள் படிப்பு சார்ந்த விஷயத்தில் பின்னாடி நீங்கள் கோட்டை விடாமல் இருப்பதற்கு உதவும். அதற்கு முன்னே பலன் எடுத்து முயற்சி செய்யும் போது பலன் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. ஆன்லைன் பிட்காயின் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய பழைய கம்பெனி பழைய இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது அது பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதாரம் இரட்டிப்பு கொடுக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணவங்க 1.25 வருஷமாக ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சிறு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதால் புது கம்பெனியில் முயற்சி பண்ண வேண்டாம். புது வகையான இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சிக்குங்க. இருக்கிற பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்கிற பிஸ்னஸ் பண்ணுங்க. இந்த தடவை குலதெய்வத்தினுடைய இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடை பண்ணிக்கோங்க. இந்த குலதெய்வத்தின் வழிபாடு மூலியமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் செயலும் செய்து மேலும் பெருவாழ்வு வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பிரத்யேகமாக இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு குடும்பத்தோடு ஒரு தடவை போயிட்டு வர்றது நல்ல நன்மை தரும். குடும்பத்தோடு முடியாதவங்க நீங்கள் மட்டுமாவது செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை வேலையில் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை போய் அவரை வணங்கிட்டு வருவது எல்லா வகையிலையும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா IR 8 இல்லை IR 40 என்று சொல்லக்கூடிய பச்சரிசி ஒரு சிப்பம் வாங்கி இந்த பிரகதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரருக்கு செல்ல இயலாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது மகர ராசிகளுக்கு மகத்தான வாழ்க்கை உண்டு. மழை என்ன பெய்ய என்ன பெய்யும் மழை மகிழ்ச்சியான மழையாக இருக்கும். மற்ற தன்னலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். மகேசன் சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது யாருப்பா என்னுடைய சிவபெருமானுடைய அருள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மகத்தான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஐப்பசி மாதம்.